வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. Agam Arivoma யூடியூப் சேனலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பங்குனி மாதத்தில் நடைபெற்ற சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்ப்போம். இந்த பதிவில் ரிஷபராசிக்கான பலன்களை பார்ப்போம். ரிஷப ராசிக்கு சனி பதினொன்றாம் இடத்திலிருந்து மூன்றாம் பார்வையாக ராசியையே பார்க்கிறது. ரிஷப ராசிக்கு சனி தர்ம கர்மாதிபதி, மிகுந்த யோகக்காரகன். இந்த ராசிக்காரர்களுக்கு தற்பொழுது சனி திசையோ அல்லது சனி புத்தியோ நடந்தால் லாபங்களை அதிகமாக கொடுக்கும். ரிஷபராசி கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சனி திசை வர வேண்டுமென்றால் ஒரு ஐம்பத்தி ஆறு வயது கடந்துதான் வரும். ரோகிணி நட்சத்திரம் என்றால் ஐம்பது வயதுக்கு மேல் வரலாம். மிருகசீரிட நட்சத்திரம் என்றால் நாற்பத்தி ஐந்து வயதுக்கு மேல் சனி திசை ஆரம்பிக்கும். ஆனால் ஒவ்வொரு திசையிலும் சனி புத்தி என்பது வரும். ஆக சனி புத்தி நடந்தாலும் இவர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். சனி இவரது பிறப்பு ஜாதகத்தில் யோகமான அமைப்பில் இருந்தால் நற்பலன்கள் கூடுதலாக கிடைக்கும். சனி ரிஷபராசிக்கு ஐந்தாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பார்வை செய்கிறார். பிள்ளைகளிடம் நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஆதாயம் தற்போது கிடைக்க வாய்ப்பு உண்டு. நீண்ட காலமாக குழந்தைகள் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் அமைவதற்குண்டான வாய்ப்பும் உண்டு. எதிர்பார்த்த நேரத்தில் பலன் கிடைக்காவிட்டாலும் கட்டாயம் தாமதமாகவாவது பலன் கிடைக்கும். அந்த பலன் வெகுகாலம் நீடித்து நிலைத்து நிற்கும். ரிஷபம், துலாம், மகர லக்னங்களாக இருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆதாயங்கள் அதிகமாக இருக்கும். செவ்வாய் சம்பந்தப்பட்ட திசையோ புத்தியோ அல்லது சூரியன் சம்பந்தப்பட்ட திசையோ புத்தியோ சந்திரன் சம்பந்தப்பட்ட திசை புத்தி ஆகியவை தற்போது நடந்து கொண்டிருந்தால் யோகமான லக்னமாக இருந்தாலும் நற்பலன்கள் குறையும். ஜாதகத்தில் சனி வலுவிழந்தும் இதுபோன்ற சனிக்கு பகை பெற்ற கிரகங்களின் தசாபுத்தி நடந்தாலும் கெடுபலன்கள் அதிகமாகும். ஆனால் இவர்கள் சிரமங்களை போராடி சமாளித்து வெற்றி பெறுவர். சனி ராசியையே பார்ப்பதால் பெரும்பாலும் மந்தகுணம் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். செயலில் இறங்கிவிட்டால் சீக்கிரமாக செய்து முடித்து விடுவார்கள். ஆக ஒரு செயலை இவர்கள் செய்வதானால் ஒருவர் இவரை நகர்த்தி கொண்டே இருக்க வேண்டும். இரண்டாம் இடத்தில் ரிஷபராசிக்கு அஷ்டமாதிபதியான குரு இருப்பதால் மற்றவர்களால் ஆதாயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பழைய கடன்கள் வசூலாகும். தேவைக்கு அதிகமான பொருளாதாரம் இருந்தால் தங்கம் போன்ற ஆபரணங்களை வாங்கி வைக்கலாம். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் வரும். அந்த சமயங்களில் உணவு விஷயத்தில் கவனமாக இருந்தால் திடீர் ஆரோக்கிய குறைபாடு ஏற்படுவதை தவிர்க்கலாம். ஆனி மாதம் முதல் ஆவணி மாதம் வரை செவ்வாயின் பார்வை சனிக்கு வருவதால் தாய் தந்தையரின் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்திலும் பிள்ளைகளின் விஷயங்களிலும் கவனத்துடன் இருக்க வேண்டும். இவர்கள் வண்டி வாகனங்களில் செல்லும்போது பிறருடன் தேவையில்லாமல் பயணம் செய்வது, இயந்திரங்களையோ வாகனங்களையோ வேகமாக கையாள்வது, கூரான நெருப்பு சம்பந்தமான பொருள்களை கையாள்வதிலும் குழந்தைகளை கவனமுடன் இருக்கச் சொல்ல வேண்டும். அப்படி இருந்தால் மருத்துவ செலவு குறையும், பெரிய தொந்தரவுகள் ஏற்படாது. ஆடி மாதம் முதல் கார்த்திகை மாதம் வரை சனி வக்ரகதியில் செல்வதால் ஜாதகத்தில் சனி யோகமான அமைப்பில்லாதவர்களுக்கு யோக பலனையும் யோகமான அமைப்புள்ளவர்களுக்கு சமமான பலனையும் அளிப்பார். தற்போது நடைபெற்றிருக்கும் தசாபுத்தி ஜாதகருக்கு சாதகமாக இருந்தால் இந்த சனிப்பெயர்ச்சி ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆதாயத்தை அதிகமாக தரும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.